ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றா இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. வாழ்வளிக்கும் வாக்குத்தத்தம் என்ற எமது நிகழ்வு உங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கிறதை நினைத்து நாங்கள் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு மனிதனுக்கும் நல்வார்த்தை சொல்வதற்குரிய தோழர்களும் உறவுகளும் இருக்க வேண்டும். நீங்க பணத்தை கொடுக்கலைன்னா கூட, பொருளை கொடுக்கலைன்னா கூட, நல்ல வார்த்தைகளை நீங்க கொடுத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மனிதன் சோர்ந்து போகும்போது அவனுக்கு அது மிகப்பெரிய உதவியா இருக்கும். நல்ல வார்த்தைகளை சொல்றவங்க இந்த உலகத்துல இல்ல. இல்லைன்னா நல்ல வார்த்தைகள் சொல்லக்கூடிய தோழர்களை, உறவுகளை யாரும் சம்பாதிச்சு வைக்கலன்னு அர்த்தம். எல்லா மனிதருக்கும் நல்வார்த்தையை வந்து தேவன் வேதமா எழுதி கொடுத்திருக்கிறார். நீங்க எப்போதெல்லாம் நெருக்கப்படுறீங்களோ, எப்போதெல்லாம் ஒடுக்கப்படுறீங்களோ, எப்பொழுதெல்லாம் கடினமான பாதையில போறீங்களோ, அப்போ இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். நாம் தேவைப்படுகிற போது நம்முடைய மனசுல ஏற்படக்கூடிய சோர்வுக்கு ஏற்ற ஒரு பதில் கிடைக்க வேண்டும் என்ற நிலைக்கு நாம் தள்ளப்படுகிற போது என்றோ எழுதி வைக்கப்பட்ட வார்த்தை நமக்கு சரியா பேசுது. நம்முடைய மனசுல ஒரு புதிய எழுச்சியையும் நம் மனசுல புதிய ஒரு உற்சாகத்தையும் கொடுக்குது. வேத வசனம் இருக்கு பாருங்களேன், அது மிக அற்புதமான தெய்வத்தினுடைய படைப்பு. என்றைக்கோ எழுதப்பட்ட வேதாகமம் ஏறத்தாழ ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்குள் வெவ்வேறு காலங்களிலே வாழ்ந்த நாற்பது தேவ மனிதர்களால் எழுதப்பட்ட ஒரு வேதம். நாற்பது மனிதர்கள் எழுதினார்கள் அல்ல, நாற்பது மனிதர்களை தேவன் பயன்படுத்தினார். வெவ்வேறு காலங்களில் வாழ்ந்தவங்க, வெவ்வேறு பொசிஷன்ல இருந்தவங்க, ப்ரொஃபஷன் வெவ்வேற. ஒருத்தர் ஆடு மேய்ச்சாரு, ஒருத்தர் ஆளை மேய்ச்சாரு, ஒருத்தர் அடிமையா இருந்தாரு, இன்னொருத்தர் அகதியா இருந்தாரு, இன்னொருத்தர் தீர்க்கதரிசியா இருந்தாரு, இன்னொருத்தர் ஆசாரியா இருந்தார், இன்னொருத்தர் பாட்டுக்காரர் இருந்தார், இன்னொருத்தர் வீட்டுக்காரர் இருந்தார். இப்படிதான் வெவ்வேறு விதமான ஆட்கள் இந்த நாற்பது பேரும் வெவ்வேறு காலங்களில் வாழ்ந்தவங்க. ஆனா அவங்களை இயக்கி ஆண்டவர் இந்த வேதத்தை நம்ம கையில கொடுத்தார், எழுதி கொடுத்தார்.
நாற்பது பேருக்கு மேல அதிகமான பேர் எழுதினாலும் நீங்க இந்த வேதாகமத்தை வாசிக்கும் போது அப்படியே ஒன்றோடு ஒன்று இணைந்து இருக்கக்கூடிய கருத்துக்கள், விகற்பமாக அல்லது முரண்படா இல்லாத இதனுடைய அந்த படைப்பை அல்லது இதனுடைய உருவாக்கத்தை நாம் பார்க்கும்போது அதுவே ஒரு பெரிய அதிசயம்தான், நம்மை பிரமிக்க வைக்கிறது. வேதத்தினுடைய அந்த அழகு, வேதத்தினுடைய படைப்பின் அழகு நம்மை வியக்க வைக்கிறது தேவனுடைய அற்புத செய்கைகளை நினைத்து. ஆகவே இந்த வேதம் இன்றைக்கும் வார்த்தைகளாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த வார்த்தைகள் அவ்வப்பொழுது நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கி கொண்டே வருகிறது. அதிலும் விசேஷமாக இந்த திருமறையில் வைக்கப்பட்டிருக்கின்ற கொடுக்கப்பட்டிருக்கின்ற வாக்கு தத்தங்கள் அல்லது வாக்குறுதிகள் நம்முடைய வாழ்க்கையில நம்ம சோர்ந்து போகும்போது, பலவீனப்படும் பொழுது, அவமானப்படும் பொழுது, துக்கத்தோடு இருக்கும் பொழுது, வேதனையோடு இருக்கும் பொழுது இந்த வார்த்தைகள் மிகப்பெரிய அளவில நம்மை உற்சாகம் ஊட்டுகின்றன, நமக்கு தேவைப்படக்கூடிய ஆலோசனைகளை கொடுக்கிறது. ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்ப நான் உங்களோட பேசிட்டு இருக்கிறேன். சில சகோதரிகள் எனக்கு தொலைபேசியில சில சகோதரர்கள் பேசும்போது சொல்றாங்க, இந்த வார்த்தைகள் எனக்காக பேசுனது போல இருந்துச்சு பிரதர், நீங்க பேசுனது எனக்காகவே பேசுனீங்கன்னு சொல்லுவாங்க. என்னுடைய செய்தி மாத்திரம் இல்ல, தேவ மனிதர்கள் கொடுக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் நமக்காகவே பேசப்படுவது போல இருக்குதுன்னு சொன்னா இந்த வேதத்தினுடைய அழகை பாருங்கள். இந்த வேதத்தில் இருக்கிற விஷயங்களைத்தான் எடுத்து உங்களுக்கு சொல்லுகிறோம். ஆனால் எல்லா மனிதர்களோடும் இந்த வார்த்தைகள் பேசுகிறது, இந்த வசனங்கள் பேசுகிறது, இந்த எழுதப்பட்ட வார்த்தை வார்த்தையிலிருந்து நாங்கள் எடுத்து பேசுகிறது, உரைக்கப்படுகிற வாக்கு அந்த ரேமாவாக நமக்கு கொடுக்கப்படுகிற போது அது நம்மோடு இடைப்படுகிறது. எனக்கு அன்பானவர்களே, வாழ்வழிக்கும் இந்த வாக்குத்தத்த நிகழ்ச்சியில இன்னைக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். அது ஏசாயா தீர்க்கதரிசன ஆகமம் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் இருக்கிறது. நான் சிருஷ்டிக்கிறதினாலே நீங்கள் என்றென்றைக்கும் மகிழ்ந்து களிகூர்ந்திருங்கள். இதோ எருசலேமை களிகூறுதலாகவும் அதன் ஜனத்தை மகிழ்ச்சியாகவும் சிருஷ்டிக்கிறேன். இந்த பெரிய வசனத்துல நான் உங்களுக்கு சொல்ல போகிற வார்த்தை அதனுடைய கடைசி பாகம், ஜனத்தை மகிழ்ச்சியாகவும் சிருஷ்டிக்கிறேன். ஜனத்தை மகிழ்ச்சியாக சிருஷ்டிக்கிறேன். மனுஷங்க துக்கத்தோடு இருக்கிறாங்க, வேதனையோடு இருக்கிறாங்க, பலவிதமான இன்னல்களுக்கும் பலவிதமான பிரச்சனைகளுக்கும் நடுவில் இந்த மனிதர்கள் வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, வேதனையோடு துக்கத்தோடு துயரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதருடைய வாழ்விலும் ஒவ்வொரு மனிதருடைய ஜீவிதத்திலும் நிச்சயமாக ஆண்டவர் தம்முடைய பேரானந்தத்தை, ஆசீர்வாதத்தை, உயர்வை கட்டளையிடுவார்.
அவருடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியா இருக்கணும்ன்றதான் ஆண்டவருடைய விருப்பம். அவருடைய மக்கள் சந்தோஷமா வாழணும்ன்றதான் ஏசப்பாவுடைய விருப்பம். அதனாலதான் பல இடங்களிலே கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது உங்களுக்கு பெலன்னு ஒரு வசனம் சொல்லியிருக்கு. எப்போதும் சந்தோஷமா இருங்க, எப்போதும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருங்கன்னு பவுலடிகள் எழுதுகிறார் நிருபங்களிலே. நாம ரொம்ப ஹாப்பியா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும்ன்றதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் விருப்பமும். ஆனா நம்மளால எப்போதும் மகிழ்ச்சியா இருக்க முடியுதா, சந்தோஷமா இருக்க முடியுதானா இல்ல. பல்வேறு காரணங்களுக்கு நடுவில நாம் துக்கத்தோட அலையிறோம், வேதனையோட வாழறோம். நம்முடைய மனசுல நிம்மதி இல்ல, அமைதி இல்ல, சுபிட்சம் இல்ல, சந்தோஷம் சமாதானம் இல்ல, எல்லாம் தொலைச்சிட்டு நிக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளில ஆண்டவர் சொல்றாரு, நான் இந்த ஜனத்தை வந்து மகிழ்ச்சியாக இருக்கும்படி அவர்களை சிருஷ்டிக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்க துக்கத்தோட இருந்தது போதும், வேதனையோடு இருந்தது போதும், துயரத்தோடு இருந்தது போதும். இப்போ ஆண்டவர் உங்களை மகிழ்ச்சியா மாத்தணும் அப்படின்றதுல அவர் சிரத்தை எடுத்துக்கொள்ளுகிறார், கரிசனையோடு கூட இருக்கிறார். நீங்க மகிழ்ச்சியா மாற போறீங்க, உங்க வாழ்க்கை சந்தோஷமா மாற போகுது, நீங்க ஆனந்தமா இருக்க போறீங்க. உங்களுடைய லைஃப்ல, உங்களுடைய ஜீவிதத்துல எல்லாத்தையும் தலைகீழா கர்த்தர் மாற்றி உங்களை சந்தோஷப்பட்டு களிகூரும்படி செய்ய போகிறார். அது நிச்சயம் நடக்கும். சரி, இதுக்கு என்ன பண்ணணும்? கர்த்தர் ஜனத்தை மகிழ்ச்சியா சிருஷ்டிக்கிறேன்னு சொல்லுகிறார். என் வாழ்க்கை எப்படி மகிழ்ச்சியா அவர் சிருஷ்டிக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்விய இந்த அதிகாரத்தை பார்த்து நீங்க கேட்டீங்கன்னா அந்த அதிகாரம் கொடுக்கிற பதில் என்ன தெரியுமா? அதாவது ஏசாயா அறுபத்தஞ்சாவது அதிகாரத்தை பார்த்து பதினெட்டாவது வசனத்துல சொல்லியிருக்கிற வாக்கு தத்தத்தை வாசித்த பிறகு, சரி நான் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு என்னதான் பண்றது, கர்த்தர் மகிழ்ச்சியா சிருஷ்டிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்ன்ற ஒரு கேள்வியை இந்த அதிகாரத்தை பார்த்து நீங்க கேட்டீங்கன்னா இந்த அதிகாரம் கொடுக்கிற பதில் பத்தாவது வசனத்தில் இருக்குது. என்னை தேடுகிற என் ஜனத்திற்கு சாரோன் ஆட்டு தொழுவமாகவும் ஆகோரின் பள்ளத்தாக்கு மாட்டுக்கிடையாகவும் இருக்கும். அவரை தேடுகிற ஒரு மனிதனாக, அவரை தேடுகிற பிள்ளையாக நீங்கள் இருந்தால் அவர் உங்களை மகிழ்ச்சியாய் சிருஷ்டிப்பார். ஒன்று நாளாகமம் பதினாறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல வாசிக்கும் போது இந்த கருத்தை அந்த வசனம் ரொம்ப அழகா உறுதிப்படுத்துறத நீங்க பார்க்க முடியும். அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள், கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. ஆண்டவரை தேடுனாங்கன்னா, கர்த்தரை தேடுனாங்கன்னா அவங்களுடைய இருதயம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு இங்கே கர்த்தருடைய மனுஷன் பாடுறான். அவரை தேடுடைய இருதயம் மகிழ்வதாக. உங்க உள்ளத்துல மகிழ்ச்சியா இருக்கணும், உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கணும்னா அவரை தேடணும்.
உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து களி கூறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நாற்பது பதினாறிலே நாம் வாசிக்கிறோம், உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. அதே வசனம் சங்கீதம் எழுபது நாளிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. சங்கீதக்காரன் சொல்றான், யாரெல்லாம் அவரை தேடுறாங்களோ அவங்களுடைய இருதயத்துல மகிழ்ச்சி வந்துரும். இருதயத்தில மாத்திரமல்ல, அதாவது உள்ளத்தில மாத்திரமல்ல, இல்லத்திலும் அந்த மகிழ்ச்சி வந்துரும்னு சொல்றான். இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்க துக்கமா இருக்கிறது அவருக்கு விருப்பம் கிடையாது. நீங்க வேதனையோட வாழ்றது அவருக்கு விருப்பம் இல்ல. அவருடைய விருப்பம் என்னன்னா நீங்க சந்தோஷமா இருக்கணும். இப்போ ஒரு பெண் பிள்ளைய திருமணம் அடிச்சு கொடுக்குறாங்க வீட்டார். அந்த பிள்ளை கொஞ்சம் கூட கண் கலங்கிடக்கூடாது. புகுந்த வீட்டுல அவள் மன சஞ்சலத்தோட கண்ணீரோட வேதனையோட வாழக்கூடாதுன்றதுக்காக அந்த மகளுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் செஞ்சு கொடுத்து அனுப்புறாங்க பெண் வீட்டார். அந்த பெண்ணை குறித்து யோசிக்கும் போதெல்லாம் என் மக கண் கலங்கிடக்கூடாது, என் பிள்ளை அழுதுறக்கூடாது அப்படின்றதான் அவங்களுடைய ஒரே நோக்கம் பெண் வீட்டாருக்கு. இப்பவும் தொலைபேசியில சில தாய்மார்கள் எனக்கு பேசும்போது, எங்க சம்மந்தி வீட்டார் மிகவும் வேதனைப்படுத்துறாங்க என் மகளை, அவளும் அழுகிறா, அவங்கிட்ட போன்ல பேசினா அதை கேட்டுட்டு நாங்களும் அழுகிறோம், ஒரே கண்ணீரா இருக்க பிறகு என்னுடைய வாழ்க்கைன்னு சொல்றாங்க. எப்படி நாம நம்முடைய பிள்ளைகள் அந்த வீட்டுக்கு போகும்போது என் பிள்ளை கண்கலங்காம இருக்குன்றதுக்காக பார்த்து பார்த்து செய்யறோமோ, அது மாதிரிதான் ஆண்டவர் இந்த உலகத்துல வாழ்கிற நாம கண் கலங்கி வேதனையோட அழுகையோட இருக்கிறத விரும்புறதே இல்லை. நாம் மகிழ்ச்சியா இருக்கணும்னு விரும்புறார். அதுக்கு நாம செய்ய வேண்டியதுன்னா தேவனை தேடணும், ஆண்டவரை தேடணும், அவருடைய முகத்தை பாருங்க. ஒன்று நாளாகமம் பதினாறு பத்து, பிறகு சங்கீதம் நாற்பது பதினாறு, சங்கீதம் எழுபது நாலு, இந்த வசனங்கள்லாம் வாசிச்சோம். இந்த வசனங்களின் அடிப்படையில் நாம கர்த்தரை தேடும் போது நம்முடைய இருதயத்தில மகிழ்ச்சி வரும். இன்னொரு வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுடைய இருதயம் வாழும் அப்படின்னு இருக்குது. கர்த்தரை தேடக்கூடிய இருதயம் வாழுமா, ஜீவனோடு இருக்குமா? மகிழ்ச்சி இருந்தா தானே வாழ முடியும், சந்தோஷம் இருந்தா தான் உயிர் வாழ முடியும். ஆக தேவன் நம்மை சிருஷ்டிக்கிறார், மகிழ்ச்சியா இருக்க சிருஷ்டிக்கிறார். தேவனை தேடுகிற பழக்கம் இருந்தா நம்முடைய இருதயம் மகிழும், நாம் மகிழ்ச்சியோடு இருக்க கர்த்தர் உதவி செய்வார். அந்த மகிழ்ச்சியை தேவன் கொடுக்கிறது மாத்திரம் இல்ல, நீங்க அவரை தேட தேட அவர் முகத்தை பார்க்க பார்க்க அந்த மகிழ்ச்சியை அவர் பெருக பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல, அந்த ஜாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணினீர் என்று பாடுகிறார். மகிழ்ச்சியை அவர் பெருக பண்ணுகிறவர். ஏதோ கொஞ்ச நேரம் இன்னைக்கு மாத்திரம் சந்தோஷப்பட்டுட்டு போட்டுன்னு இருக்கிறது இல்ல. அவர் அந்த மகிழ்ச்சியில நாம பெருகணும், மகிழ்ச்சியில வளரணும்ன்றதுதான் அவருடைய ஆசையும் விருப்பமும் எண்ணமுமா இருக்கு.
எனக்கு அன்பான தெய்வத்தினுடைய பிள்ளைகளே, உங்க சந்தோஷம் பெருகும். உங்க சந்தோஷத்துல இன்னும், உங்க மகிழ்ச்சியில இன்னும் அளவு அதிகமாகும். ஆண்டவர் அதை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். பொதுவா ஜனங்கள் வந்து எங்க அதிகமா தேவனை தேடுறாங்கன்னா ஆலயத்துல. ஆலயத்துல வந்து ஜனங்கள் தன்னை தேடணும் அப்படின்ற ஒரு ஒழுங்க அவர் ஏன் வச்சாருன்னா, அங்க வரும் பொழுது மக்களுடைய மனநிலை ஒன்னாகுது, ஒருநிலைப்படுகிறார்கள், ஒரே மனசோட தேவனை நோக்கி பார்க்கிறாங்க. அப்படி பார்த்து பழகும் போது மிகப்பெரிய மாற்றங்களை, மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றங்களை இவர்கள் பெறுகிறார்கள். அதனால அந்த சபையை குறித்து, ஜெப வீட்டை குறித்து பேசும்போது ஏசாயா ஐம்பத்தி ஆறு ஏழுல, என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன், என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன்னு சொல்றார். அங்க தேவனை தேடுகிற மக்கள் ஆண்டவரை தேடி அவருடைய முகத்தை பார்க்கும்போது ஜெப வீட்டுல கொண்டு வந்து மக்களை மகிழ பண்ணுவேன்றார். இப்போ எங்கெல்லாம் தேவ ஜனங்கள் தேவனை தேடுறாங்களோ அங்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது, சந்தோஷம் கிடைக்கிறது, மாற்றம் கிடைக்கிறது. எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து நீங்கள் ஆறுதல் அடையுங்கள். மனசுல உள்ளத்துல இருக்கிற எல்லா பாரங்களும் அப்படியே சருகு போல உதிர்ந்து ஓடி போயிடும். நீங்க செழித்து ஓங்குவீர்கள். ஆண்டவருடைய பேரானந்தம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. சரி, இப்படி ஆண்டவரை தேடி மகிழ்ச்சியை சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டவங்க சிலரை நம்ம பார்க்க போறோம். முதலாவது யோசபாத்தும் ஜனங்களும். யோசபாத்துக்கு விரோதமாக ஒரே சமயத்துல பல ராஜாக்கள் எழும்பி வந்தாங்க. ஒட்டு மொத்தமா எழும்பி வந்தாங்க. அப்படி ஒட்டுமொத்தமா ஒரு பெருங்கூட்ட மக்கள் யோசபாத்துக்கு விரோதமா வரும்போது யோசபாத்துக்கு பயந்தான். ஆனா பயந்தாலும் அவன் ஆண்டவரை தேடுறதுக்கு அவன் தீர்மானிச்சான். இதை குறிச்சு நாம ரெண்டு நாளாகமம் இருபது மூணுல வாசிக்க முடியும். அப்பொழுது யோசபாத் பயந்து, எதனாலன்னு கிட்ட மேல பாத்தீங்கன்னா, ஆஹ் மோவா புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோட அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்துக்கு விரோதமா யுத்தம் பண்ண வந்தார்கள். இப்படி யுத்தம் பண்ண வந்ததுனால அவன் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை குறிவித்தான். இப்ப பாருங்க, தேவனை தேடின மனுஷன் லைஃப்ல எப்படி ஒரு மகிழ்ச்சி வருதுன்றதான் உங்களுக்கு சொல்ல போறேன். நாம அங்க ஏசாயால வாசிச்சோம், மகிழ்ச்சியா என் ஜனத்தை சிருஷ்டிப்பேன்னு சொல்றாரு. இப்ப மகிழ்ச்சியா சிருஷ்டிக்கணும்னா என்ன பண்ணணும்? கர்த்தரை தேடணும். இப்படி கர்த்தரை தேடின ஒரு மனுஷன் லைஃப்ல எப்படி மகிழ்ச்சி வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த யோசபாத் கத் பயந்தான், அவனுக்கு ஒரு அச்சம் வந்துச்சு. இவ்வளவு பேர் எழும்பி வராங்களே, இத்தனை சத்துருக்கள் ஒட்டுமொத்தமா எனக்கு விரோதமா இந்த தேசத்துக்கு விரோதமா வர்றாங்களேன்னு சொல்லி அவன் பயந்தான், அச்சப்பட்டான், கலங்கினான். He was troubled in his spirit.
கலக்கம் வந்துச்சு அவனுக்கு. ஆனா கூடவே என்ன பண்ணனா, தேவனை தேடுவதற்கு அவன் ஒருமுகப்படுத்தினான். மக்களை எல்லாம் ஒன்று திரட்டினான், உபவாசத்தை கூறினான். இத கர்த்தர் பார்த்தார். என் பிள்ளைங்க என்னை தேடுறாங்கன்னு சொல்லிட்டு அவர் சம் ஐடியாஸ் கொடுக்கிறார் யோசபாத்துக்கு. அதை அப்படியே செஞ்சான். துதிக்கிற துதிக்கிற பாடல் குழுவை ஏற்படுத்தினான். அவரது சொல் துதி சொல்ல தொடங்கின போது எதிரிகள் ஒருவரோடு ஒரு வெட்டுண்டு வீழ்ந்து போனார்கள் என்று இந்த அதிகாரத்தை வாசிக்கிறோம். இந்த தயவு செய்து ஃப்ரீயா இருக்கும்போது இந்த செகண்ட் குரோனிக்கல்ஸ் ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் முழுசும் வாசித்து பாருங்க. இப்போ அவங்க எப்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, எங்க அந்த வசனம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்துல இருபத்தி ஏழாம் வசனம். பின்பு கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்கள் பேரில் கலிகூற செய்தபடியால் யூதா மனுஷர் யாவரும் எருசலேம் ஜனங்களும் அவர்களுக்கு முன்னாலே யோசபாத்தும் மகிழ்ச்சியோட எருசலேமுக்கு திரும்பி போனார்கள். பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குது. எசாயா சொல்ற அந்த வசனத்துக்கு யோசபாத்தோட லைஃப்ல ஒரு நிகழ்வு நடந்திருக்கு பாருங்கள். அவன் தேவனை தேட மக்களுக்கு உற்சாகப்படுத்தினான், தேவனை தேட சொன்னா பயந்தான், கலக்கந்தான், அச்சந்தான், தோற்று போகக்கூடிய சூழ்நிலை தான். ஆனாலும் தேவனை தேடுவதற்கு அவன் தன்னுடைய மனதை ஆயத்தப்படுத்தினான். தேவனை தேடின பிள்ளைங்க என்னைக்குமே மகிழ்ச்சியா இருப்பாங்க. நீங்க மகிழ்ச்சியா இருக்கணுமா? ஆண்டவர் தேடுங்க. சத்துருக்கள் பெருகிட்டாங்களா? கடன் பாரம் அதிகரிச்சிருச்சா? கர்த்தரை தேடுங்க பிரதர் சிஸ்டர். அவருடைய முகத்தை நோக்கி பாருங்க, அவரை நீங்க பாருங்க. அப்போ உங்க லைஃப்ல ஒரு மாற்றம் உண்டாகும். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்வார். Our Lord will do best things in your life. விசேஷித்த மேன்மையானத கர்த்தர் உங்களுடைய லைஃப்ல செய்வார், உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். நீங்க மகிழ்ச்சியோடு தேவனை ஆராதிப்பீங்க, மகிழ்ச்சியோடு தேவனை தொழுது கொள்வீங்க. இரண்டாவது, அப்படியே எசேக்கியா ராஜாவுடைய லைஃப்லயும் சில நெருக்கடி வந்துச்சு. அப்படி வந்த போது அவன் ஜனங்கள் எல்லாம் ஒண்ணு திரட்டி தேவனை தேடுறதுக்கு அவன் முயற்சி பண்ணான். தேவனை தேடினான், அங்க இல்ல. ஆனா தேவனை தேடுவதற்குரிய காரியங்களை செய்தான், மக்களை பரிசுத்தப்படுத்தினான். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வசனங்களை வாசித்து பாத்தீங்கன்னா, அங்க ஜனங்களெல்லாம் கூட்டி வச்சு அவங்க தேவனை நோக்கி பார்க்கிறதுக்கும் தங்களை சுத்திகரிச்சு கொள்றதுக்கும் அவன் அவங்கள மோட்டிவேட் பண்ணினான். ஜனங்கள் தேவனை பார்க்கணும், தேவனை தேடன்றவனுடைய நோக்கமா இருந்துச்சு. அதனால அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய ஜீவிதத்துல என்ன நடந்துச்சு பாருங்க. ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பது முப்பது. பின்பு எசேக்கியா ராஜாவும் பிரபுக்களும் லேவியரை நோக்கி, நீங்கள் தாவீதும் ஞானதிஷ்டிக்காரனாகிய ஆசாப்பும் பாடின வார்த்தைகளினாலே கர்த்தரை துதியுங்கள். அவர்கள் அப்பொழுது மகிழ்ச்சியோடு துதி செய்து தலைகுனிந்து பணிந்து கொண்டார்கள். அதாவது தேவனை தேடுங்க, அவரை துதியுங்க அப்படின் போது அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தானால வருது. இந்த வசனத்தை விட இன்னொரு வசனம் சொல்றேன் பாருங்க. முப்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். யூதாவின் சபை அனைத்தும் ஆசாரியரும் லேவியரும் இஸ்ரவேலிலிருந்து வந்தவர்களுடைய சபை அனைத்தும் ஆகிய இஸ்ரவேல் தேசத்திலிருந்து வந்த அந்நியரும் யூதாவில் குடியிருந்தவர்களும் மகிழ்ச்சியாயிருந்தார்கள்.
மகிழ்ச்சியா இருந்தாங்க, எல்லாரும் ஹாப்பியா இருந்தாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதெல்லாம் தேவனை தேடினதுனால வரக்கூடிய மகிழ்ச்சி. ஆண்டவரை தேடி பழகுகிற ஒரு நல்ல பாக்கியம் அவளுக்கு இருந்ததுனால அவங்க மகிழ்ச்சியா இருந்தாங்க. எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. எல்லாருக்குள்ளும் இந்த ஆனந்த பாக்கியம் வந்துச்சு. ஓ, சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து தேவனை துதிச்சாங்க. எனக்கு அன்பான தெய்வத்தினுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவர் நீங்கள் மகிழ்ந்து களி கூறும்படி தேவன் உங்களுக்கு அருள் பாராட்டுவாராக. மூன்றாவதாக எஸ்தரும் மொர்தெகாயும். இந்த எஸ்தரும் மொர்தெகாயும் ஒரு நெருக்கடியான சூழல், மரண பயத்துல யூத மக்கள் இருந்த காலத்தில் தங்கள் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை என்ற சூழல் வந்தபோது இந்த இருவரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தாங்க. ஆண்டவரை தேடணும்னு ஒரு முடிவெடுத்தாங்க. உபவாசம் பண்ணி அவருடைய முகத்தை பார்க்கணும்னு முடிவெடுத்தாங்க. எஸ்தர் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா, நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரெல்லாம் குடிவர செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமல் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள், நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாய் சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாகிலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னாள். அப்பொழுது மொர்தெகாய் புறப்பட்டு போய் எஸ்தர் தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தான். எஸ்தரும் மொர்தெகாயும் சேர்ந்து ஒரு காரியத்தை செஞ்சாங்க. உபவாசம் பண்ணி ஆண்டவருடைய முகத்தை தேடினாங்க. நல்லா கவனிங்க, பைபிள்ல வேதாகமத்துல எங்கெல்லாம் மன உண்மையாய் மன உருக்கமாய் மக்கள் தேவனுடைய முகத்தை நோக்கி பார்க்கிறாங்களோ, தேவனை தேடுகிறாங்களோ, தேவனுடைய முகத்தை நோக்கி பார்த்து மன்றாடுறாங்களோ, அங்கெல்லாம் அந்த மகிழ்ச்சி வந்துரும். அப்படி வந்துச்சா அப்படின்னு பாருங்களேன். பிற்பாடு உள்ள அதிகாரங்களிலே பல இடங்களிலே அவங்க மகிழ்ச்சியா இருந்தாங்கன்ற குறிப்பை நம்ம பார்க்க முடியும். எஸ்தர் எட்டாவது அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள். இவ்விதமா யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று. யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று. ராஜாவின் வார்த்தையையும் அவருடைய கட்டளையையும் போய் சேர்ந்த எல்லா நாடுகளிலும் எல்லா பட்டணங்களிலும் யூதருக்குள்ளே அது மகிழ்ச்சியும் களிப்பும் விருந்துண்டு கொண்டாடும் நல்ல நாளுமாயிருந்தது. யூதருக்குள்ளே அது மகிழ்ச்சியும் களிப்பும் விருந்துண்டு கொண்டாடும் நல்ல நாளுமாயிருந்தது. மகிழ்ச்சியான நாள், களிப்பா இருக்கிற நாள், விருந்துண்கிற நாளா மாறிச்சு. எதனால இந்த மாற்றம்னா, அவரை தேடுறதுனால, அவரை தேடுறதுனால. இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, முதியவர்களே, கனத்திற்குரிய பெருமாட்டிகளே, உங்களுக்கு நான் அன்போடு தெரிவிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் துக்கத்தோடு வேதனையோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கலாம். பணம் காசுக்கு ஒன்னும் குறையில்லை பிரதர், எல்லாமே எனக்கு இருக்குது. ஆனா என் மனசை வேதனைப்படுத்துற ஒரு விஷயம் இருக்கு, வேற யாருக்கும் தெரியாது. அந்த துக்கம் என்னை வாட்டி வதைக்குது.
இந்த விஷயத்துல ஆண்டவர் எப்படி எனக்கு அற்புதம் செய்வார், எனக்கு நம்பிக்கை இழந்துட்டேன் நானு அப்படின்னு சொல்லக்கூடிய நபரா நீங்க இருக்கலாம். தயவு செய்து அவருடைய முகத்தை நோக்கி பாருங்க. First you must seek his face. அவருடைய முகத்தை தேடணும். அதுதான் மிக முக்கியம். ஊரு பேரெல்லாம் சொல்லாம ஒரு விஷயத்தை நான் சொல்லணும், ஏனென்றால் இந்த நிகழ்ச்சியை சம்பந்தப்பட்டவர்கள் பார்த்து கொண்டிருப்பார் என்பதனாலே. ஒரு அன்பு சகோதரி தன்னுடைய கணவர் தனக்கு துரோகம் செய்கிறார் என்று தெளிவாய் தெரிந்தும் கூட அதை தடுக்க முடியல. ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைக்கிற ஒரு சகோதரி. பல கோடிகளுக்கு சொந்தக்காரவங்க அவங்க, பல கோடிகளுக்கு உரிமையாளர். ஆனால் வெளியில போகும்போது விலையுயர்ந்த கார்ல போறாங்க, நல்ல பங்களால இருக்கிறாங்க. ஆனா கணவர் செய்கின்ற துரோகத்தை வெளியில சொல்ல முடியாம தன்னுடைய மனசுல போட்டு வேதனைப்பட்டு அழுது கொண்டிருக்கிற சகோதரி. எனக்கு ஒரு நாள் அவர்கள் தொடர்பு கொண்டு பேசினார்கள். அவர்கள் ஊர் பேர் சொல்லல, தன்னுடைய கணவர் பேரை சொன்னாங்க. நான் கேட்டபோது, வேணாம் பிரதர், சொல்ல வேண்டாம் என்று சொன்னார்கள். ஒன்னும் பிரச்சனை இல்லை சிஸ்டர், நான் பேரை வைத்து ஜெபித்துக் கொள்கிறேன். ஆனால் நான் ஜெபிக்கும் போது அவர்கள் இந்த ஊர், அவர்கள் இந்த இடம், அவருடைய சூழ்நிலை இது என்பதை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார். நான் மறுபடியும் அந்த சகோதரிக்காக ஜெபித்தேன். நிச்சயமாக அந்த மகளுக்கு ஒரு நல்ல ஆனந்தம், சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று நம்புகிறேன். மறுபடியும் அவர்கள் அழைக்கின்ற போது ஆண்டவருடைய அந்த அற்புத செயலை கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு குறை இல்லை, அவ்வளோ பண வசதி, நல்ல விலையுயர்ந்த கார்களிலே வருகிற மகள் சகோதரி எல்லாவற்றையும் சொன்ன அழுது கொண்டே இடத்தில் அதை பகிர்ந்து கொண்டார்கள். வெளியில சொல்ல முடியாத பிரச்சனை, யாருக்கும் தெரியாது. அந்த வீட்டினுடைய பிள்ளைகள் அவங்களுடைய கற்ப பிறப்புகளுக்கு தெரியும். அந்த பிள்ளைகள் சொன்னாங்க, விட்டுட்டு வந்துருங்க அம்மி, அப்பா விட்டுட்டு வந்துருங்க, வேண்டாம், எல்லாம் பெரிய பெரிய பிள்ளைங்க. இந்த சகோதரி எந்த தீர்மானமும் எடுக்க முடியவில்லை. வெளியில பாக்குறதுக்கு ஒரு பகட்டு இருக்கிறது, உயர்ந்த நிலையில் இருக்கிறது போன்ற தோற்றம் இருக்கிறது, நிம்மதி இல்லை. எத்தனையோ குடும்பங்களில அப்படிப்பட்ட பாதிப்பை நாம பார்க்கிறோம். நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி இதை சொல்ல விரும்புறேன். இன்னும் நான் எஸ்ராவுடைய லைஃப்ல நடந்தது, நெகேமியோட லைஃப்ல நடந்ததெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறேன். டைம் இல்லாதனால நான் முடிக்க போறேன். இப்படி நீங்க உங்களுக்கு எல்லா வசதி இருந்தும் சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம இருந்தீங்கன்னா அதனால என்ன பிரயோஜனம்? வாழ்க்கையே இருண்ட ஒரு வாழ்க்கை இல்லையா?
நீங்க சந்தோஷத்தை பெறதுக்கு, சமாதானத்தை பெறதுக்கு, நீங்க மகிழ்ச்சியா இருப்பதற்கு அவர் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்ய முடியும். அதை நீங்க நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்காக அவர் கிரியை செய்ய முடியும். உங்களுக்கு அவர் யுத்தம் பண்ண முடியும். உங்களுக்கு அவர் யுத்தம் பண்ணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க முடியும். Are you believe that? நிச்சயமாக நீங்கள் அதை விசுவாசித்தால் உங்க வாழ்க்கையில அந்த துக்கத்துக்கான காரியத்தை கர்த்தரே முன்னின்று சரி செய்வார். அவர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு அவர் அற்புதம் செய்வார். நம்ம தேடுறதில்ல. நம் பிரச்சனைன்னு வரும்போது நம்ம மனுஷன்ட்ட போய் அழுகிறோமே, உறவுகள்கிட்ட போய் ஒப்பாரி வைக்கிறோமே, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி மனம் கசந்து போய் நிக்கிறோமே, அதை நிறுத்திட்டு ஆண்டவருடைய சமூகத்துல வந்து முழங்கால் போட்டு உங்களை தேடுறேன்ப்பா, உங்க முகத்தை நோக்கி பாக்குறேன், நீங்க எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லுங்க. Almighty God will help you. உங்க முகத்துல அவர் சந்தோஷத்தை பார்க்கணும். இந்த உலகத்தை நீங்க மகிழ்ச்சியோடு வாழணும். எவ்வளவு காலம் இருக்கீங்களோ அவ்வளவு காலம் சந்தோஷமா இருங்க. ஒரு நல்ல பிரகாசமான வாழ்க்கை உங்களுக்கு முன்னாடி இருக்குது. நீங்க நம்புனீங்கன்னா ஏசப்பாவுடைய முகத்தை நோக்கி பார்ப்பீங்களா? ஜீசஸ் நோக்கி பாருங்க. ஒரு சர்ச்சுக்கு போக முடியாத நிலையில இருக்கலாம், பைபிள்லாம் உங்க கையில இல்லாம இருக்கலாம், பரவாயில்ல. இருக்கிற இடத்துல ஜீசஸ் ஹெல்ப் மீ. ஏன் வாழ்க்கையில் இருக்கிற சோகம் மாறணும், துக்கம் மாறணும், கேளுங்க, நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? நேசிக்கிறீங்க நல்ல தந்தையே, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட இனிய நாளுக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்வில் இருக்கிற துக்கம், துயரம், வேதனை, மன சஞ்சலங்கள் விலகி போகட்டும். Lord bless them. சமாதானத்தை, சந்தோஷத்தை நிறைவாய் இந்த அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து துக்கத்துக்கு பதிலாக மகிழ்ச்சியோடு வாழ தேவன் அருள் புரிவீராக. வியாதி, பலகீனங்கள், சுகவீனங்களுக்கு நடுவில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகம், பலன், ஆரோக்கியத்தை கொடும். கடன் பாரத்தோடு தத்தளித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தேவைகளை சந்தித்து நெருக்க எழுந்தவர்களை தூக்கி எடுத்து நிறுத்தும். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.